அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. சங்கீதா. பொறையூர் கோலநாயக்கன்பட்டி கிராமம், கொளத்தூர் ஒன்றியம், சேலம் மாவட்டம். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பொறையூரில் இல்லம் தேடி கல்வியில் தன்னார்வலராக பணியாற்றி வருகிறேன். நான் ஆசிரியர் பட்டய பயிற்சி மற்றும் MA. English முடித்துள்ளேன். சென்ற ஆண்டு தற்காலிக ஆசிரியர் பணி வாய்ப்பு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பொறையூரில் எனக்கு கிடைத்தது. 1 மற்றும் 3ஆம் வகுப்பு தற்காலிக ஆசிரியராக நான் பணியாற்றினேன். அப்போது தான் நான் ஆன்லைன் கல்வி ரேடியோவை பற்றி என் தலைமை ஆசிரியர் திருமதி விஜிபிரியா அவர்களின் மூலம் அறிந்து கொண்டேன். அவர் எவ்வாறு ஆன்லைன் கல்வி ரேடியோவில் மாணவர்களின் குரலை பதிவு செய்து அனுப்புவது என்பதை பற்றி எனக்கு கற்றுக் கொடுத்தார். முதலில் குறைந்த அளவு மாணவர்களே பங்கு பெற்றனர். அவர்கள் பாராட்டுச் சான்றிதழ், பரிசுகள் வாங்குவதை பார்த்து மற்ற மாணவர்களும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். அனைத்து மாணவர்களும் கலந்து கொள்ள ஊக்குவித்தேன். இதனால் வாசிப்பு திறனும், படித்தல் திறனும், பேச்சு திறனும் நல்ல முன்னேற்றம் அடைந்தனர். இணையவழி கல்வி ரேடியோவின் மூலம் நானும் பல பாராட்டுச் சான்றிதழ்களை பெற்றேன். இதற்கு வாய்ப்பளித்த இணையவழி கல்வி ரேடியோவிற்கு மிகுந்த நன்றி.